பூத் ஏஜென்ட்டுகளுக்காக தற்பொழுது நிர்வாகிகளுக்கு எதிராக சுவரொட்டிகளும் வைக்கப்பட்டுள்ளன. திருமங்கலத்தில் பாஜக நிர்வாகிகளுக்கு எதிராக சுவரொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. பூத் ஏஜென்ட்டுகளுக்கான நிதியை பாஜக நிர்வாகிகள் சுருட்டியதாகவும் தற்பொழுது புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூத் ஏஜென்ட் நிதியில் கையாடல் செய்த 4 பேர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கணேஷ் பாபு. கணேஷ் பாபு, விவரம்.
நிச்சயமாக தமிழகத்தில் முதல் கட்டமாக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்க தாகூரும் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனும் பாஜக சார்பில் நடிகை ராதிகா சரத்குமாரும் போட்டியிட்டனர். அவர்கள் தொகுதி முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் நிலையில் தற்போது திருமங்கலத்தில் பாஜக சார்பில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பாஜக நிர்வாகிகளுக்கு தேர்தலின் போது பூத் கமிட்டிகளுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை பாஜகவினுடைய மதுரை மேற்கு மாவட்ட தலைவர் சசிகுமார், தொகுதி அமைப்பாளர் வெற்றிவேல், செயலாளர் சின்னசாமி, செயற்குழு உறுப்பினர் சின்ன இருளப்பன் ஆகிய நால்வருடைய புகைப்படத்தை சுவரொட்டிகளில் ஒட்டப்பட்டு இவர்கள் தேர்தலுக்காக ஒதுக்கிய நிதியை ரூபாய் 40 லட்சம் வரை சூட்டியதாக கூறப்படுகிறது. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக தலைமையிடம் முறையிட்டுள்ளனர். தேர்தல் நிதியை பாஜக நிர்வாகிகளே சுருட்டிய சம்பவம் அக்கட்சியினரே வெளிப்படுத்திய போஸ்டரால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.